ஃப்ரீ எஜுகேஷன் இந்த இருளர் மக்களுக்கு கொடுக்கணும் என்ற அந்த ஆழ் மனதில் எப்படி மேடம்?
ஒரு மேக்சிமம் ஒரு 3000 ரூபாய் சம்பாத்தியம் வருதுன்னா அது எங்க இருந்து கல்வி ஃபீஸ் வச்சோம்னா வரவே மாட்டாங்க. அவங்கள வரவழைக்கணும்னா அவங்களுக்கு எது முடியுமோ அது செஞ்சாதானே முடியும். ஸோ நான் என்ன யோசனை பண்ணேன்னு, அப்போ எஜுகேஷன் இருக்கணும்னா அவங்கள பத்தி நம்ம பேசணும் ஸ்கூல்ல. கல்விக்கும் எனக்கும் அதுல சம்பந்தம் இருக்கு. வேர்ல்டுல நாங்க எங்க இருக்கோம் அந்த உணர்வு ஊக்கம் வரும். கொஞ்சம் நம்பரா இருந்தாலும் எங்க கிட்ட 250 குழந்தைகள் தான் இருக்கா மொத்தமே.
250 பிள்ளைங்க தான் படிக்கிறாங்க.
மொத்தம் டாப் கிளாஸ் எஜுகேஷன் கொடுத்துட்டோம். நம்ம சும்மா ஃப்ரீயா பண்றோம்ட்டு ஏனா தோணும்னு பண்ணினோம்னா அது பிரயோஜனம் இல்லை, அது அர்த்தமே இல்லையே. நான் அப்போ சேவே பண்ணலையே, அது நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன்.
இல்ல.
ஸ்கில்ஸ் எல்லாம் டெவலப் பண்றதுக்கு இப்போ மனசை எவ்வளவு விஸ்தாரம் பண்ண முடியுமோ மைண்ட அந்த என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க திறமைகள் அவங்க தெரிய வேண்டாம்.
ம் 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 ஓ, சாப்பாடு ப்ரொவைட் பண்றீங்க என்ன மேடம்?
அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா தானே. ஒரு பசியோட குழந்தை வந்ததுன்னா படிப்பு ஏறும்.
அரசாங்க உதவிகள் இதுவரைக்கும் ஏதாவது கிடைக்குதா மேடம்?
இல்ல இல்ல இல்ல, யாரெல்லாம் வெல்விஷர்ஸ் இருக்காங்களோ அவங்களோட.
இல்ல. உங்களுடைய இப்ப எங்களை மாதிரிப்பட்ட வெல்விசஸ் ஏதாவது உங்களுக்கு உதவி கான்ட்ரிபியூட் பண்றா இருந்தாலும்.